TNPSC மூலம் பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்ப 1253 பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். TNPSC பணியிடங்களை நிரப்ப மொத்தமாக 1253 பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதவி நிலவியலாளர் பதவிக்கு 40 பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், இந்த தகவல் தொடர்பான முழுமையான விவரங்கள்.
தமிழ்நாடு நீதிமன்றங்களில் காலியாக இருக்கக்கூடிய சிவில் நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த அறிவிப்பு என்பது கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி வெளியிடப்பட்டு அதற்கான தேர்வு என்பது நடைபெற்றது. தொடர்ச்சியாக இவர்களுக்கான நேர்முக தேர்வு என்பது கடந்த ஜனவரி 29 மற்றும் 29ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதன் இறுதியாக அந்த இடமே யார் யார் கலந்து கொண்டார்கள் அவர்களுடைய தேர்ச்சி பட்டியலை TNPSC என்பது வெளியிட்டுள்ளது. தற்பொழுது மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த 69% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்த தேர்வாளர்களுடைய பட்டியலை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி மொத்தமுள்ள 237 பணியிடங்களுக்கான இறுதி பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல தேர்வு செய்யப்பட்டவர்கள் உடனடியாக அந்த குறிப்பிட்ட தேதிக்குள் அவர்களுடைய பணியில் சேர வேண்டும். சேர்ந்துவிட்டு அவர்கள் பணிக்கு செல்லாமல் இருந்தாலும் அல்லது சேராமல் இருந்தாலும் அவர்களுடைய இடம் காலியாக கருதப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்டு அதன் பின்பாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட இந்த நேர்முக தேர்வின் அடிப்படையில் இறுதிக்கட்டமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய இறுதிப் பட்டியலை இன்றைய தினம் TNPSC வெளியிட்டிருக்கின்றது. தேர்வாளர்கள் அவர்களுடைய எண் அதில் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை TNPSC உடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று அதனை பதிவிறக்கம் செய்து தெரிந்து கொள்ளலாம் என்றும், அடுத்த கட்டமாக அவர்களுக்கான அந்த ஒதுக்கீட்டு ஆணை என்பது அவர்களுக்கு விரைவில் அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இறுதிக்கட்ட அந்த தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் என்பது அதிகாரப்பூர்வமாக அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கின்றது.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.